சில பேர் சொல்லுவார், எங்க குழந்தைகளை நாங்க சொன்னது கேட்க மாட்டார், என்னோட பிள்ளை என்னோட பொண்ணு நாங்க சொன்னது கேட்க மாட்டார் அப்படின்னு எல்லோரும் சொல்லுவார். ஏன் கேட்க மாட்டார்? கேட்கணும், கண்டிப்பாக கேட்கணும். நம்முடைய குழந்தைகள் நாம் சொன்னதே கேட்க மாட்டார் அப்படின்னு சொன்னா நாம் சொன்னது கேட்க மாட்டார், அப்ப வேற யாரும் சொன்னதையும் கேட்க மாட்டார். யாரும் சொன்னது கேட்காம அவர் அப்படியே பெரியவர் ஆயிட்டாருன்னா என்ன ஆகும்? அப்பா அம்மா சொன்னதையும் கேட்க மாட்டார், யாரும் சொன்னதையும் கேட்க மாட்டார் அப்படின்னா அப்போ என்ன ஆகும்? அவருடைய வாழ்க்கையை நாசம் ஆயிடும். இந்த மாதிரி ஆயிருக்குன்னா அவர் வாழ்க்கையில இப்படியே போனா தப்பான வழியில போயிடுவார். அதுல இருந்து அவருக்கும் தொந்தரவாகும் வாழ்க்கையில. அதே மாதிரி அவரால் இன்னும் நிறைய பேருக்கு தொந்தரவாகும். அப்பா அம்மா சொன்ன மாதிரி கேட்பார், கேட்கணும். அந்த மாதிரி அப்பா அம்மா பண்ணிக்கணும். அந்த மாதிரி பண்ண வேண்டியது அப்பா அம்மா இவருடைய கடமை. ஒரு சிங்கம் இருக்கு, சிங்கத்தின் குட்டியும் சிங்கமா தான் ஆகும். குட்டியை தன் மாதிரியே எப்படி பண்ணணும் என்கிறது அந்த சிங்கத்துக்கு நல்லா தெரியும். யாருமே அந்த சிங்கத்துக்கு இதை சொல்லிக் கொடுக்க மாட்டார். ஒரு சிங்கத்தை உட்கார வச்சு நீ உன்னுடைய குட்டிகளையும் உன் மாதிரி பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த சிங்கத்துக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டார். அது அப்படியே சுவாபாவிகமாவே அதுக்கு தெரிஞ்சிடும். தன்னுடைய குட்டிகளை தன் மாதிரி எப்படி பண்ணணும் என்கிறது எல்லா சிங்கங்களுக்கும் நல்லா தெரியும். அது சிங்கத்துக்கு சுவாபாவத்திலேயே அந்த மாதிரி வந்து இருக்கு. அதே மாதிரி நம்முடைய குழந்தைகளை நாம் சொன்ன மாதிரி எப்படி கேட்கணும் என்கிறது அப்பா அம்மாங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். சொல்லிக் கொடுத்தா வராது, அவளை நன்றாக தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்ச குழந்தைகளுக்கு நல்ல வழியை காட்டினால்தான் அதுல இருந்து அவருக்கும் நல்லது நடக்கும், நமக்கும் நல்லது நடக்கும், உலகத்துக்கும் நல்லது நடக்கும்.